karur மாவட்டத்தில் வேட்புமனு தாக்கல். மாவட்டத்தில் மொத்தம் 211 வேட்புமனு தாக்கல், 195 வேட்பாளர்கள் களத்தில். கரூரில் மட்டும் 97 வேட்புமனுக்களும் 90 வேட்பாளர்களும் களம் காண உள்ளனர். வர இருக்கின்ற சட்டசபை தேர்தல் வரும் ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி அன்று நடைபெறவுள்ள நேரத்தில் தமிழக அளவில் ஒரே கட்டமாக நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான வேட்புமனு தாக்கல் இன்றுடன் கடைசி நாள் என்பதனால் இன்று karur மாவட்டத்தில் உள்ள karur, அரவக்குறிச்சி, கிருஷ்ணராயபுரம், குளித்தலை ஆகிய தொகுதிகளின் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்வது இன்றுடன் நிறைவடைகின்றது. இன்று கடைசி நாள் என்பதனால் சுயேட்சை, மக்கள் நீதி மய்யம், தேமுதிக கட்சிகளும் இந்து மக்கள் கட்சி என்று பல்வேறு கட்சிகள் போட்டி போட்டுக்கொண்டு வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். கடந்த 12ஆம் தேதி முதல் இன்றுடன் karur மாவட்டம் அரவக்குறிச்சி தொகுதியில் மட்டும் 47 வேட்பு மனுக்களும் அதில் 46 வேட்பாளர்களும் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். இதேபோல குளித்தலை தொகுதியில் மட்டும் 31 வேட்பு மனுக்களும் அதில் 27 வேட்பாளர்களும் தாக்கல் செய்துள்ளனர். அதேபோல கிருஷ்ணராயபுரம் தொகுதியில் மட்டும் 36 வேட்பு மனுக்களும் 32 வேட்பாளர்களும் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். karur தொகுதியில் வழக்கத்திற்கு மாறாக 97 வேட்பு மனுக்களும் 90 வேட்பாளர்களும் தாக்கல் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழக அளவில் karur தொகுதியில் மட்டும் 90 வேட்பாளர்களும் 97 வேட்பு மனுக்களும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதும் இந்த தொகுதியில் முன்னாள் அமைச்சர் மற்றும் இன்னாள் அமைச்சர்கள் போட்டியிடுவதனால் நட்சத்திர அந்தஸ்தினை பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
லைட்டாக மாஸ்க் இழுத்துங்க, இன்னும் இழுத்துங்க, அப்படியே.